Hello friends, welcome to V1 Tamil Jobs. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு தனியார் துறை வேலைவாய்ப்பை மாவட்ட ஆட்சியாளர் தலைமையில் நடத்த போகிறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
How the fucking figure ain't a motherfucker pimp when all these niggas be jocking me. Heavy to the end, make a cheese, need a green bitch, please, motherfuckers ain't stop.
மாற்றுத்திறனாளிகளுக்கும் தனியார் நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு வழங்கிட வேலைவாய்ப்பு முகாம்கள் மற்றும் தொழிற்பயிற்சிகளுக்கான பயனாளிகள் தேர்வு நடத்த மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் மற்றும் மகளிர் மேம்பாட்டு திட்ட அலுவலகம் ஆகியவைகளை ஒருங்கிணைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கான வேலைவாய்ப்பு வழங்கும் பொருட்டு மண்டல அளவிலான வேலைவாய்ப்பு முகாம் வரும் 6ஆம் தேதி, அதாவது வர்ற 6ஆம் தேதி 9 மணி முதல் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை திருச்சி மத்திய பேருந்து நிலைய கலையரங்கம் திருமண மண்டபத்தில் நடைபெற உள்ளது. திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை மற்றும் கடலூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியார் நிறுவனங்கள் மூலம் வேலைவாய்ப்பு வழங்குவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் தான் அந்த வேலைவாய்ப்பை அட்டன் பண்ண முடியும். இந்த வேலைவாய்ப்பு முகாமுக்கான இணையதள லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. வேலை தேடும் மாற்றுத்திறனாளிகள் உரிய ஆவணங்களான மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை, தனித்துவமான அடையாள அட்டை அதாவது UDID அப்படின்ற அட்டை, ஆதார் அட்டை, கல்விச்சான்று ஆகியவற்றின் நகல்கள், மார்பளவு புகைப்படம், பணி அனுபவச் சான்று மற்றும் தன் விபரக்குறிப்பு அதாவது பயோடேட்டா ஆகியவற்றுடன் முகாம் நடைபெறும் நாளில் நேரில் பதிவு செய்து பெறலாம். மேலும் விவரங்களுக்கு திருச்சி மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலக தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. அதை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிக்கலாம். மேலும் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் தொலைபேசி எண்ணையும் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் நீங்கள் கால் பண்ணி உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு முகாமில் கலந்துக்க விரும்புகிறவங்க இந்த ரெண்டு தொலைபேசி நம்பருக்கும் கால் பண்ணி முகாம் குறித்த எல்லா தகவல்களையும் பெற்றுக்கலாம். இந்த நியூஸை, இந்த நோட்டிஃபிகேஷனை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார் சார் தான் வெளியிட்டிருக்காரு. இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தாவோ இல்லை உங்களுடைய நண்பர்கள் யாராவது மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வேலைவாய்ப்பு தகவல்களை பெறறதுக்கு நம்ம V1 Tamil Jobs YouTube சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க friends. All the best friends, thank you.